வந்திருந்தாலும், எவ்வளவு வேதனையோடு வந்திருந்தாலும், எவ்வளவு கண்ணீரோடு வந்தாலும் நான் இறக்கி வைத்து போகிறேன். என் தேவன் நீர் எல்லாம் பார்த்துக் கொள்வீர். என் தேவன் நீர் போதும் ஆண்டவரே. இயேசு நீங்க இருக்கையில் நான் சோர்ந்து போக மாட்டேன், பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன். ஏனென்றால் என் ஆண்டவர் எல்லாம் பார்த்து கொள்வார். அவருக்கு தெரியும். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் நீர் அல்லவோ. என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. என் கணவரை நீர் தொட்டு நலமாக்கும். எந்த பலவீனத்தில் என் குடும்பம் இருக்கிறதோ அந்த பலவீனத்திலிருந்து என் குடும்பத்தை தூக்கி எடுத்தருளும் ஆண்டவரே. என் மகனுடைய பலவீனத்தை நீக்கி போடும், என் மகளுடைய பலவீனத்தை நீக்கி போடும். என் குடும்பத்திலே என் மனைவியினுடைய பலவீனத்தை, என் கணவருடைய பலவீனத்தை, என் மாமனார் மாமியாருடைய பலவீனத்தை, என் மகனுடைய மகளுடைய மருமகளுடைய பலவீனத்தை ஆண்டவரை நீர் எடுத்து போடும் ஆண்டவரே. உம்மை நம்பி நான் வந்திருக்கிறேன். என் தேவன் எனக்கு உதவி செய்வார். ஏனென்றால் நான் அவரை போல் மாறுகின்றேன். ஆண்டவரே, உம் பெயரை சுமந்து சென்ற பிலிப்பு, மத்தேயு, மார்க்.